வணக்கம். நினைவாற்றல் கலைஞர் ஜான் லூயிஸ் அவர்களின் நினைவாற்றல் தொடரின் இந்த புதிய பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம ஒரு அழகான தமிழ் இலக்கிய பாடலை பார்க்க போறோம். அதே சமயம் அதை எப்படி சுலபமா ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு ஒரு அருமையான நுட்பத்தையும் சேர்த்து பார்க்க போறோம்.
ஆமாம், இது குறிப்பா மனப்பாடம் செய்ய வேண்டிய மாணவர்களுக்கு அப்புறம் ஆசிரியர்களுக்கு கூட ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. நம்ம இன்னைக்கு எடுத்துக்க போறது குமரகுருபரர் இயற்றிய முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ்ல இருந்து செங்கீரை பருவம் பாடல், சரிதானே?
அதேதான், 17ஆம் நூற்றாண்டு பாடல் அது.
இதுக்கான நம்ம ஆதாரங்கள் இந்த பாடலோட விளக்கமும் அப்புறம் நினைவாற்றல் மேதை ஜான் லூயிஸ் அவர்களோட அந்த நினைவாற்றல் டெக்னிக்ஸ் குறித்த குறிப்புகளும் தான்.
சரி.
சரி, அப்ப இதை கொஞ்சம் விரிவா அலசுவோமா?
கண்டிப்பா. முதல்ல இந்த பாடல் வர்ற பிள்ளை தமிழ்னா என்னன்னு ரொம்ப சுருக்கமா பாத்துடலாம்.
சொல்லுங்க.
இது தமிழ்ல இருக்கிற சிற்றிலக்கிய வகைகள்ல ஒண்ணு. ஒரு கடவுளையோ இல்ல பெரிய தலைவரையோ குழந்தையா பாவிச்சு.
குழந்தையா?
ஆமாம், குழந்தையா கற்பனை பண்ணி அந்த குழந்தையோட 10 வளர்ச்சி பருவங்களை வரிசையா புகழ்ந்து பாடுறதுதான் பிள்ளை தமிழ்.
ஓ, 10 பருவங்களா? கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமாம். காப்பு, செங்கீரை, தாள், சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறுதேர்னு அப்படி 10 பருவங்கள்.
சரி.
இதுல நாம் இன்னைக்கு பாக்குறது ரெண்டாவது பருவம், செங்கீரை பருவம். இது குழந்தைக்கு ஒரு 5 இல்ல 6 மாசம் இருக்கும்போது நடக்கிற ஒரு நிலை.
ஓ, அந்த சமயத்துல குழந்தைங்க தரையில கைய ஊன்றி தலை அப்படி நிமிர்த்தி ஆட்டுமே, அதுவா?
ஆமா, சரியா சொன்னீங்க. ரெண்டு கையையும் தரையில ஊனி உடம்ப கொஞ்சம் மேல தூக்கிட்டு தலை மட்டும் முன்னாடியும் பின்னாடியுமா அசைக்கும்.
ஆமாமாம்.
பாக்குறதுக்கு காத்துல அசைகிற செங்கீரை செடி மாதிரி இருக்கும். அதனாலதான் இந்த பருவத்துக்கு செங்கீரை பருவன்னே பேரு.
குழந்தைகள் அப்படி ஆடுறத பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். இந்த அருமையான பாடலை எழுதினவர் குமரகுருபரர்னு சொன்னீங்க. அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
குமரகுருபரர் 17ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு பெரிய புலவர், ஞானி. அவர் பிறந்ததுல இருந்தே பேச முடியாதவரா இருந்து திருச்செந்தூர் முருகன் அருளால 5வது வயசுல தான் பேசும் திறன் கிடைச்சதா வரலாறு சொல்லுது.
அப்படியா? ஓஹோ, முருகன் அருளால கவி பாடும் வரம் கிடைச்சிருக்கு.
ஆமா, நிறைய சிற்றிலக்கியங்கள், நீதி நூல்கள்லாம் எழுதியிருக்கார். இந்த பாடல் வைத்தீஸ்வரன் கோயில்ல இருக்கிற முருகன் மேல பாடினது.
வைத்தீஸ்வரன் கோயில் முருகனா? சரி.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, கவிஞர் குழந்தை முருகனோட கால்ல இருக்கிற அணிகலன்ல ஆரம்பிச்சு அப்படியே படிப்படியா மேல வந்து தலை வரைக்கும்.
பாதம் முதல் தலை வரைக்கும்.
ஆமா, ஒவ்வொரு நகையா வரிசையா வர்ணிச்சு அந்த அழகோட முருகனை செங்கீரை ஆட சொல்லி கேக்குறார். இது ஒரு முழுமையான உருவ வர்ணனை மாதிரி.
கேட்கும் போதே மனசுல ஒரு அழகான சித்திரம் விரியுது. அப்போ இந்த பாடலோட பொதுவான பொருள் என்ன? நிறைய நகைகள் வருதுன்னு சொல்லிங்க.
ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா கவிஞர் இப்படி வேண்டிக்கிறார். செம்பொன்னால செஞ்ச உன் சின்ன கால்ல கிண்கிணியும் சிலம்பும் சேர்ந்து ஆடட்டும்.
உன் அழகான இடுப்புல இருக்கிற அரஞ்சான் மணியும் அந்த ஒளி வீசுற அறவடமும் ஆடட்டும். பொன் மாதிரி இருக்கிற உன் வயிறும் அந்த சின்ன தொந்தியும் சரிஞ்சு ஆடட்டும்.
சரி.
நெத்தியில வச்சிருக்கிற பட்டமும் ஒட்டும் வட்டமான சுட்டியும் பதிஞ்சு ஆடட்டும். கம்பியால செஞ்ச குண்டலங்கள் உன் அழகான காதுகள்ல அசைஞ்சு ஆடட்டும்.
அடேங்கப்பா.
தலையில கட்டின கொண்டையும் உச்சி கொண்டையும் அதுல இருக்கிற முத்துக்களும் ஆடட்டும். இதெல்லாம் ஆட பவழம் மாதிரி இருக்கிற உன் அழகான உடம்பும் ஆட.
உடல் முழுவதுமா?
ஆமா, திருமேனியும் ஆடிட ஆதி வைத்தியநாதபுரியில இருக்கிற முருகனே குகனே நீ செங்கீர ஆடு அப்படின்னு ரொம்ப அன்பா கூப்பிடுறார்.
எவ்வளவு நுணுக்கமான வர்ணனை! ஒரு குழந்தையோட ஆட்டத்தை இத்தனை நகைகளோட சேர்த்து. கிங்கினி, சிலம்பு, அரைஞான், அரைவடம், வயிறு, அப்புறம் நெத்தியில பட்டம், சுட்டி, காதுல குண்டலம், தலையில கொண்ட முத்துக்கள். வாவ்! ஆனா இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தெரியுது.
அந்த வர்ணனை ரொம்ப அபாரமானதுதான், உண்மைதான்.
ஆனா இவ்ளோ விவரமான ஒரு அழகான பாடலை அப்படியே மனசுல நிறுத்திக்கிறதான் சவால். இங்கதான் வந்து நம்ம நினைவாற்றல் கலைஞர் ஜான் லூயிஸ் அவங்களோட டெக்னிக் நமக்கு பயங்கரமா ஹெல்ப் பண்ண போகுது.
மிக சரியா சொன்னீங்க. இது மாதிரி விஷயங்களுக்கு அந்த டெக்னிக் ரொம்ப உதவியா இருக்கும்.
இது எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஓ, இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். நம்ம மூளையோட இயற்கையான ஒரு தன்மையை பயன்படுத்திக்கிறது. முக்கியமா ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு காட்சிப்படுத்துதல், அதாவது மனக்கண்ணுல பாக்குறது.
விஷுவலைசேஷன்.
ஆமா, விஷுவலைசேஷன்.
இன்னொன்னு சங்கிலி தொடர் இணைப்பு, அதாவது செயின் லிங்கிங், ஒன்னோட ஒன்னா கோர்த்து நினைக்கிறது.
அதாவது சும்மா வார்த்தைகளா மனப்பாடம் பண்ணாம அதையெல்லாம் படங்களா மாத்தி அந்த படங்களை ஒரு கதை மாதிரி இணைக்கணுமா?
அதேதான். ஏன்னா நம்ம மூளைக்கு வந்து வெறும் வார்த்தைகளை விட உயிருள்ள கொஞ்சம் உணர்ச்சிகரமான கற்பனையான காட்சிகள் ரொம்ப சுலபமா ஆழமா மனசுல பதியும்.
சும்மா திருப்பி திருப்பி சொல்லி மனப்பாடம் பண்றதுல ஒரு சலிப்பு வரும் இல்லையா?
அது இதுல இருக்காது.
கேட்க நல்லா இருக்கு, ஆனா கற்பனை பண்றது எல்லாருக்கும் சுலபமா வருமா? சில பேர் எனக்கு கற்பனையே வராதுன்னு சொல்வாங்களே.
அது நல்ல கேள்வி. சிலருக்கு இயல்பாவே கற்பனை திறன் ஜாஸ்தியா இருக்கலாம், சிலருக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கலாம். ஆனா இதுவும் ஒரு பயிற்சி மாதிரி தான்.
ஓ, அப்ப பழக பழக வந்துடுமா? உருவாக்க கத்துக்கலாம். அதுவும் இல்லாம இந்த காட்சிகளை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வினோதமா இல்ல வேடிக்கையா உருவாக்கினா இன்னும் நல்ல மனசுல நிக்கும். அதுதான் ஜான் லூயிஸ் டெக்னிக்கோட ஸ்பெஷாலிட்டியே.
அப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, காட்சிப்படுத்துதல் வேலை செய்யுதுங்கிறது மட்டும் இல்ல, அது எப்படி இந்த மாதிரி இலக்கிய பாடல்கள்ல இருக்கிற கடினமான பகுதிகளை கூட எளிதாக்கி கொடுக்குது, நினைவில் வச்சுக்கக்கூடிய ஒரு மன திரைப்படமா மாத்துதுங்கிறது தான்.
அருமையா சொன்னீங்க. இதை இன்னும் கொஞ்சம் பெருசா பார்த்தோம்னா, இது வெறும் மனப்பாடம் பண்றதுக்கு மட்டும் இல்லாம கத்துக்கிற முறையையே இன்னும் சுவாரஸ்யமாக்குற ஒரு வழி.
ஆமாம்.
நாம படிக்கிற தகவல்களோட ஒரு எமோஷனல் கனெக்ட், ஒரு உணர்வு பூர்வமான பிணைப்பை இதை ஏற்படுத்துது.
சரி, அப்போ இந்த பாடலை ஞாபகம் வச்சுக்க இந்த ஜான் லூயிஸ் டெக்னிக்கை எப்படி பயன்படுத்துறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். நம்ம ஆதார குறிப்புகள்ல சொல்ற மாதிரி முதல் ஸ்டெப் வந்து பாடல்ல இருக்கிற முக்கியமான வார்த்தைகளை, குறிப்பா அந்த நகைகளோட பெயர்களை எல்லாம் ஒரு வரிசையா எடுத்துக்கணும்.
இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப சுலபம். ஏன்னா கவிஞரே பாதம் முதல் தலை வரை வர்ணிச்சிருக்காரு இல்லையா?
ஆமா.
அதே வரிசையை நம்ம ஃபாலோ பண்றது ரொம்ப இயல்பா இருக்கும்.
ஆமா, அந்த வரிசை இதுதான் பாருங்க. 1, அடி, பாதம். முதல்ல கால்ல கிங்கினி, அப்புறம் சிலம்பு. 2, அரை, இடை. அடுத்து இடுப்புல அரைஞாண் மணி, அப்புறம் அரை வடம். 3, தொந்தி, பண்டி, வயிறு. அதுக்கப்புறம் வயிறு, தொந்தி, பண்டி. 4, நுதல், நெற்றி. அடுத்ததா நெற்றியில பட்டம், ஒட்டு, சுட்டி. 5, காது. அப்புறம் காதுல குண்டலம். 6, உச்சி, தலை. கடைசியா தலையில சூழி, அது கொண்ட மாதிரி, அப்புறம் முத்து. 7, திருமேனி, உடல். இதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமா அந்த பவளம் போன்ற உடல். 8, இறுதி வேண்டுகோள். ஃபைனலா கவிஞரோட வேண்டுகோள், ஆடுக செங்கீரை வைத்தியநாதபுரி குகன்.
கரெக்ட். இந்த வரிசைய மனசுல வச்சுக்கிட்டு அடுத்ததா வர்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப், காட்சிப்படுத்துதல், விஷுவலைசேஷன். இதுதான் ஜான் லூயிஸ் டெக்னிக்கோட உயிர் மாதிரி.
இதை எப்படி செய்யணும்னு கொஞ்சம் கைட் பண்ணுங்களேன்.
குழந்தை முருகனை வந்து உங்க மனக்கண்ணுல ரொம்ப தெளிவா கொண்டு வரணும். நல்லா இமேஜின் பண்ணுங்க.
சரி.
அப்புறம் நம்ம வரிசைப்படுத்தின அந்த நகைகளை ஒன்னொன்னா பாதம் முதல் தலை வரைக்கும் நீங்களே அந்த குழந்தைக்கு போட்டு விடுற மாதிரியோ இல்ல அந்த அழகா பக்கத்துல நின்னு ரசிக்கிற மாதிரியோ ஆழமா கற்பனை பண்ணணும்.
ஓ, நானே செய்யற மாதிரி.
ஆமா, இந்த கற்பனை எவ்வளவு தெளிவா எவ்வளவு உணர்ச்சியோட இருக்கோ அவ்வளவு சுலபமா மனசுல நிக்கும்.
சரி, நீங்க சொல்ற மாதிரி அந்த கற்பனை காட்சியை நம்ம ஆதாரத்தோட உதவியோட கொஞ்சம் டீட்டெயில்டா உருவாக்கி பார்க்கலாம். இது உங்களுக்கும், அதாவது நேயர்களுக்கும் ஒரு பயிற்சி மாதிரி இருக்கும். எல்லாரும் கண்ணை மூடி கற்பனை செய்ய ஆரம்பிங்க. முதல்ல குழந்தை முருகனோட சிவந்த செம்பொன் மாதிரி இருக்கிற பாதங்களை, அடி, உங்க மனசுல பாருங்க. அதுல ஜல் ஜல்னு சத்தம் போடுற கிண்கிணியும் அழகான சிலம்பு ஆடுறதா உணருங்க. அந்த சத்தத்தை கேளுங்க.
ஆஹா.
அடுத்து உங்களோட கவனம் அந்த சின்ன குழந்தையோட இடுப்புக்கு, அரைக்கு போகுது. அங்க மணிகள் கோர்த்த அரைஞானும் பளபளன்னு இருக்கிற அரைவடமும் ஒளி வீசுறத பாருங்க, லைட் அடிக்கிற மாதிரி.
சரி சரி.
அப்புறம் அந்த குழந்தையோட பொன் மாதிரி இருக்கிற தொந்தியையும் அதோடு சேர்ந்து அசைகிற சின்ன பண்டியையும் கவனிங்க. அது மெதுவா அசைறத உணருங்க. இப்போ குழந்தையோட பிரகாசமான நெற்றிக்கு வாங்க. அங்க அழகான பட்டமும் அதுக்கு மேல ஒட்டும் நடுவுல வட்டமா ஒரு சுட்டியும் வச்சிருக்கிறத மனசுல பதிய வைங்க.
ஆமா, நல்லா தெரியுது.
அடுத்ததா குழந்தையோட அழகான காதுகள். அங்க ஒளி வீசுற குண்டலங்கள் மெதுவா ஆடுறத பாருங்க. அதோட பளபளப்ப கவனிங்க.
கடைசியா குழந்தையோட மென்மையான தலையில உச்சியில அழகா போட்டிருக்கிற சூழியும் கொண்டையும் அதுல பதிச்சிருக்கிற ஒளி வீசுற முத்துக்களும் உங்க கண் முன்னார வருது.
சரி.
இப்போ பாதம் முதல் தலை வரைக்கும் அலங்காரம் பண்ணியாச்சு. அந்த முழு உருவத்தையும் ஒரு தடவை பாருங்க. அந்த பவளம் மாதிரி சிவந்த திருமேனி மொத்தம் மெதுவா ஆடுது. இந்த அழகை பார்த்து நீங்க அப்படியே மெய் மறந்து போறீங்க. உள்ளுக்குள்ள இருந்து ஒரு வேண்டுதல் வருது, ஆடுக செங்கீரை அப்படின்னு நீங்க மனசார கூப்பிடுறீங்க.
அருமை.
அப்போதான் உங்களுக்கு புரியுது, இது சாதாரண குழந்தை இல்ல, இவர்தான் வைத்தியநாதபுரியில அருள் பண்ற இறைவன் குகன். உடனே ஆதி வைத்தியநாதபுரி குகனே ஆடுக செங்கீரை அப்படின்னு பக்தியோட உங்க வேண்டுதலை முடிக்கிறீங்க.
ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கற்பனை பயணத்தை மனசுல ஒன்னு ரெண்டு தடவை ஓட விட்டாலே போதும். ஒவ்வொரு உறுப்பு, அதோட நகைய, அப்புறம் அதுக்கான பாடல் வரி ஒண்ணு பின்னாடி ஒன்னா ரொம்ப இயல்பா ஞாபகத்துக்கு வந்துடும்.
ஆமா.
அந்த ஜல் ஜல் சத்தம், அந்த அரைவடத்தோட ஒளி, அந்த பவழ மேனி, இந்த மாதிரி காட்சிகள் வெறும் வார்த்தைகளை விட ரொம்ப வலிமையா மனசுல நிக்கும்.
அப்போ சும்மா படிக்கிறத விட இப்படி மனசளவுல கற்பனை பண்ணி உணர்வு பூர்வமா அதுல ஈடுபடும் போது கத்துக்கிறது எவ்வளவு ஆழமா இருக்கு இல்லையா?
நிச்சயமா. இது வெறும் தகவலை அறிவா மாத்துறதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த வழி. இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. நாம கத்துக்கிற இன்னும் பல விஷயங்களை இப்படி காட்சிப்படுத்தி பார்த்தா நம்ம புரிதலும் நினைவாற்றலும் எவ்வளவு அதிகமாகும்?
சந்தேகமே இல்ல. சரி, நாம உருவாக்கின இந்த கற்பனை காட்சியை மனசுல அசை போட்டுக்கிட்டே குமரகுருபரரோட அந்த முழு பாடலையும் ஒரு தடவை நிதானமா கேட்கலாமா? இப்போ அந்த வரிகள் வெறும் வார்த்தைகளா இருக்காது, நம்ம மனக்காட்சிகளோட விளக்கமா ஒலிக்கும்னு நினைக்கிறேன்.
அவசியம் கேளுங்க, அது இன்னும் நல்லா பதியும்.
நிதானமாக தெளிவாக வாசிக்கிறார். செம்போலடி சிறு கிண்கிணியோடு சிலம்பு கலந்தாட,
கிண்கிணி, சிலம்பு,
திருவரையறை ஞானரை மணியோடு மொழி திகழறை வடமாட,
அரைஞான், அரைவடம்,
பைம்பொன சம்பிய தொந்தியோடும் சிறு பண்டி சரிந்தாட,
தொந்தி, பண்டி,
பட்டோன தமிழ் போலி ஒட்டடு வட்டச் சுட்டி பதிந்தாட,
பட்டம், ஒட்டு, சுட்டி,
கம்பி விதி பொதி குண்டல மும்பொலி காது மசைந்தாட, கட்டிய சூழியும் உச்சியும் உச்சிக்கதிர் முட்டொடுமாட, வம்பவள திருமேனியும் ஆடிட ஆடுக செங்கீரை,
குண்டலம், சூழி, முத்து, பவள திருமேனி ஆடுக செங்கீரை,
ஆதி வைத்தியநாதபுரிக்கு நாடுக செங்கீரே.
ஆஹா, கேட்கும் போதே நாம கற்பனை பண்ண காட்சிகள் எல்லாம் கண் முன்னாடி ஓடுற மாதிரி இருக்குல்ல?
ஆமா, நிச்சயமா.
குமரகுருபரரோட அந்த வார்த்தை வளம், அந்த குழந்தை முருகனோட பேரழகா அவர் வர்ணிச்சிருக்கிற விதம் நிஜமாவே பிரமிப்பா இருக்கு.
அதே சமயம் இவ்வளவு அழகான நுணுக்கமான ஒரு செய்யுள கூட நினைவாற்றல் கலைஞர் ஜான் லூயிஸ் அவர்களோட இந்த விஷுவலைசேஷன் டெக்னிக் எவ்வளவு சுலபமா நம்ம மனசுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்துதுங்கிறதையும் நம்ம பாராட்டணும்.
கண்டிப்பா. இது இலக்கியத்தை ரசிக்கிறதுக்கும் அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் நடுவுல ஒரு நல்ல பாலமா அமையுது. குறிப்பா பரீட்சை சமயத்துல மாணவர்களுக்கு இது ஒரு வரம் மாதிரி.
உண்மைதான். இது மாதிரி டெக்னிக்ஸ் வந்து கத்துக்கிற அனுபவத்தை, குறிப்பா மொழி, இலக்கிய மாதிரி பாடங்களை படிக்கிறது ரொம்ப சுவாரஸ்யமா அதே சமயம் பயனுள்ளதா மாத்துது.
ஆமாம், இது டீச்சர்ஸ்க்கும் கூட யூஸ்ஃபுல்.
பாடங்களை எப்படி இன்னும் சுவாரஸ்யமா மாணவர்கள் கிட்ட கொண்டு சேர்க்கலாம்னு யோசிக்க இது ஒரு வழிகாட்டுதல் மாதிரி.
நினைவாற்றல்ங்கிறது ஏதோ பிறவியிலே வர திறமை மட்டும் இல்ல, அது முறையான பயிற்சி மூலமா வளர்த்துக்கக்கூடிய ஒரு கலை அப்படிங்கிறதுக்கு ஜான் லூயிஸ் அவர்களோட இந்த நுட்பங்கள் ஒரு சிறந்த உதாரணம்.
மிகச்சரியா சொன்னீங்க.
ஆக இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சரியான அணுகுமுறையையும் சரியான டெக்னிக்கையும் பயன்படுத்தினா ஞாபகம் வச்சுக்க ரொம்ப கஷ்டம்னு நாம நினைக்கிற பல விஷயங்களை கூட சுலபமா நம்ம மனசுல ஏத்திக்க முடியும். இது இந்த பாடலுக்கு மட்டும் இல்ல, நாம கத்துக்கிற எதுக்குமே பொருந்தும்.
அதுல சந்தேகமே இல்ல.
சரி, இன்னைக்கு இந்த ஆய்வுல குமரகுருபரரின் செங்கீரை பருவ பாடலோட அழகையும் பொருளையும் நல்லா ரசிச்சோம். அதோட நினைவாற்றல் கலைஞர் ஜான் லூயிஸ் அவர்களோட காட்சிப்படுத்தும் நினைவாற்றல் நுட்பத்தை வச்சு அதை எப்படி சுலபமா ஞாபகம் வச்சுக்கலாம்னு விரிவாக பார்த்தோம்.
இந்த கற்பனை பயணம் உங்களுக்கும், அதாவது நேயர்களுக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். இப்போ உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை.
சொல்லுங்க.
நீங்க வேற எதுக்கெல்லாம் இந்த காட்சிப்படுத்துற முறையை யூஸ் பண்ணலாம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒருவேளை நீங்க புரிஞ்சிக்க கஷ்டப்படுற ஒரு சயின்ஸ் ஃபார்முலாவா இருக்கலாம், இல்ல நீளமான பெயர்கள் எல்லாம் வர்ற ஒரு ஹிஸ்டரி நிகழ்வா இருக்கலாம், ஏன் சும்மா கடைக்கு போறதுக்கு ஒரு ஷாப்பிங் லிஸ்டா கூட இருக்கலாம். உங்க கற்பனைக்கு எல்லையே இல்ல. இந்த டெக்னிக்கோட சாத்தியங்களை நீங்களே கொஞ்சம் பரிசோதனை பண்ணி பாருங்க.
அருமையான சிந்தனை. இந்த ஆழமான அலசலில் எங்களோட இணைந்திருந்த நீங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி. நினைவாற்றல் கலைஞர் ஜான் லூயிஸ் அவர்களின் நினைவாற்றல் தொடரின் அடுத்த பகுதியில வேற ஒரு நுட்பத்தோட புதிய தகவல்களோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.